Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அவசரமாக டக்குன்னு செய்கிற ஒரு சட்னி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையானது தக்காளி மட்டும்தான். அதாவது தக்காளி, புளி, கொஞ்சமாக புளி, தனி மிளகாத்தூள், இது வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக, இது போடணுன்னா போடலாம், போடலைன்னா விட்டுறலாம். உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் தண்ணி, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, இவ்வளோ தான். ஆனால் வந்து நம்ம சட்னிக்கு தேவையானது மெயினானது வந்து பார்த்தா தக்காளி மட்டும்தான். உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. நான் இப்போ ஒரு 2 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்ய போகிறேன். இந்த தக்காளி போதுமானது. இதை ஃபஸ்ட்டு நம்ம கழுவிட்டேன் தக்காளியை. இதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அரைக்க தான் போகிறோம். ரொம்ப நைஸாலாம் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு கட் பண்ண தேவையில்ல. மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா பழமான தக்காளியாக இதுக்கு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்போதுமே அரியும் பொழுது இந்த மேல் பக்கத்தை எடுத்துருங்க. எல்லாருக்குமே தெரியும், சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. புதுசாக சமைக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ சில பசங்க இப்போ தான் கல்யாணம் ஆகி போயிருப்பாங்க. அவங்க வந்து சமைக்கும் பொழுது மாமியார் இருப்பாங்க பக்கத்தில். சில பசங்களுக்கு வந்து தெரியாதுல்ல, வந்துட்டு வீட்டில் வந்து இதை டக்குன்னு போட்டுருவாங்க மறந்துட்டு. அவங்க இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா இதை போடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்குவாங்களா, அவங்களுக்காக தான். நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கலாம். இப்போ இந்த தக்காளியை எடுத்து மிக்சியில் போட்டுடலாம். புளி கொஞ்சமாக புளி போட்டுருங்க. தனி மிளகாத்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள், உப்பு, நான் தூள் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டேன். இந்த பாருங்கள் சட்னி. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி ஊற்றியே அரைச்சிடலாம். ஏன்னா ஏற்கனவே தக்காளியில் தண்ணி விடும், இருந்தாலும் கொஞ்சம் தான் இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இதை பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். சட்னி தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிங்க, அப்படி இல்லாட்டி பண்ணாக்கா தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்க, நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். போதும், காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு, கருப்பு உளுந்து தான் போடுறேன். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட போட்டுங்க. கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சும்மா கொஞ்சமாக வாசமாக இருக்கும். உளுந்து செவந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த சட்னி அரைச்சிருக்கிறத இதில் ஊற்றிடலாம். கலர் வந்து இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கிறதுனால இந்த கலரு. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதில் மிக்சியில் உள்ளது இந்த ஜாரில் இருக்கிறத கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு வந்து பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா போட்டுங்க. உப்பு இது வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றியாச்சு. அவ்வளோதான், சட்னி வந்துட்டு நமக்கு ரெடி. அப்படியே வந்துட்டு சும்மா ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே வந்து கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம வந்துட்டு தக்காளி மிளகாத்தூள் எல்லாமே பச்சையாக போட்டிருக்கோம். ஒரு நிமிஷம் மட்டும் அது அப்படியே கொதிக்கட்டும். அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. அதை பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா காரசாரமாக இருக்கும் இது. நல்லா காரம் சாப்பிட்றவங்க நல்லா சூப்பராக சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப காரம் ரொம்ப நல்லா பிடிக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு கூட நம்ம கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் நெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. டக்கு நம்ம வெங்காயம் பூண்டு அப்படி இப்படின்னு உரிச்சிட்டு இருக்க தேவையில்ல. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.